ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு தனி வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம்ங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் லேக்ஸ் வருங்க. டபுள் பெட்ரூம்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பெட்ரூம்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் லேக்ஸில் பண்ணி தரலாங்க. நல்ல ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஓல்டு இந்த வீடு தாங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டிசைன். எலிவேஷன் டிசைன் தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் கேட்டு, மெயின் கேட்டில் எம்எஸ்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸு. இங்கே கீழே வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நார்த்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு எல் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் இருக்குங்க. இங்கே நீங்கள் வந்து டிவி வச்சுக்கலாம், அங்கே சோஃபா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே சோஃபா போட்டு இங்கே டிவி வச்சுக்கலாங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட் நல்லாவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து கொஞ்சம் காம்பேக்டாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூமோட டோர் தாங்க. நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ப்ளஸ் டூ டோர் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட் போட்டு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியா ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட்பேக் கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு வந்து போரு எல்லாமே வந்து பக்கா வச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணுறோம். Two bedroom, three bedroom, four bedroom, ஏ ஃபைவ் பெட்ரூம் கூட இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பார்க்கலாம். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.